அத்தியாயம் 12. மூன்றாம் காட்சி முடிந்த பின். நரகத்தை கண்ணால் கண்டபின் இம்மூன்று குழந்தைகளும் முன்போல் இருக்க முடியாது அல்லவா? கபேசோவில் வானதூதரை கண்டதிலிருந்தே அவர்கள் வாழ்க்கை எவ்வளவோ மாறியிருந்தது. நிலையற்ற வினோதங்களில் அவர்களின் ஈடுபாடு நின்றுவிட்டது. ஜெபிப்பதிலும் தேவ காரியங்களைப் பற்றி பேசுவதிலும் சிந்திப்பதிலும் தங்கள் வயதுக்கும் மேற்பட்ட அளவில் அவர்கள் ஈடுபட்டார்கள். மூன்றாம் காட்சியில் நரகத்தை கண்டதிலிருந்து அவர்கள் நடத்தை மிகவும் மாறிவிட்டதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. தாங்கள் மோட்சத்திற்கு செல்வோம் என்ற உறுதி ஒரு பக்கம் அவர்களை திடப்படுத்தி கொண்டிருந்தது. மறுபக்கம் பாவிகள் செல்லும் நரகக் காட்சி அவர்களை உலகத்தின் பாவத்தன்மையை மிகவும் உணரச் செய்தது. அங்கு யாரையுமே போகவிடக்கூடாது என்ற தீவிர ஆவல் அவர்களை பற்றி கொண்டது. நித்திய உண்மைகளை கண்ட அவர்களுடைய நினைவும் பேச்சும் செயலும் நித்தியமானவை பற்றியே இருந்தன. மூவரும் உலக சந்தடி, மக்களின் ஆரவாரம் இவற்றை விட்டு விலகி தனிமையையும் மௌனத்தையும் நாடினர். சமணசு தோன்றிய கபேசோ மேட்டில் அல்லது வாலினோஸ் என்ற இடத்தில் அல்லது கோவாத்தா ஏரியா பக்கத்தில் உள்ள குன்றுகளில்தான் அவர்கள் தேடிய அமைதி கிடைத்தது. எனவே அவர்கள் அவ்விடங்களில் ஆடுகளை மேய விட்டுவிட்டு அமைதியாக அமர்ந்து ஜெபிப்பார்கள் அல்லது அவ்வுண்மைகளைப் பற்றியும் தேவ அன்னையை பற்றியும் பேசிக்கொண்டிருப்பார்கள். நரகம், ஆ, அது எவ்வளவு கொடிய இடம்! உலகத் துன்பங்கள் எதுவும் அதற்கு ஈடாகாது. அதில் போய் விழும் மனிதர்கள் எவ்வளவு நிர்பாக்கியமானவர்கள்! இன்னொரு உலக யுத்தமா? எத்தனை மக்கள் வீடிழந்து உண்ண உணவின்றி காயப்பட்டு சித்திர வேதனைப்பட்டு சாவார்கள். பாவத்தில் அப்படி இறப்பவர்கள் நரகத்தில் புதைக்கப்படுவார்களே. இந்த உலக மக்கள் எதையுமே கவனிக்காமல் பாவத்தைத்தானே செய்து கொண்டிருக்கிறார்கள். கடவுளை யாரும் நேசிப்பதாக காண முடியவில்லையே, ஏன்? இவர்கள் நரகில் விழாமலிருக்க நாம் அதிக பரித்தியாகம் செய்ய வேண்டும். நெருப்பில் சருகு போல் எப்பக்கமும் அள்ளி வீசப்படும் மனித ஆன்மாக்களை பார்த்தோமே. நித்திய காலம் இப்படி வேதனைப்பட நேரிடும் என்று அறிந்தால் ஒருவேளை இவர்கள் நல்லவர்களாயிருப்பார்கள் என்ன? இவ்வாறு பல பல சிந்தனைகள் எழுந்து இச்சிறுவர்களை ஆட்கொண்டு விடும். லூசியாவும் ஜசிந்தாவும் இவ்வித சிந்தனைகளிலே மூழ்கிப் போவார்கள். பிரான்சிஸ் நினைப்பது கொஞ்சம் வேறாக இருக்கும். சர்வேசுரன் எவ்வளவு ஆச்சரியமுள்ளவர் என்று தன்னையும் மறந்து கூறுவான். அவரை பற்றி சொல்ல முடியாது. கடவுள் எவ்வளவு வியப்புக்குரியவர் என்று சொல்ல முடியாது என்பதைத்தான் நாம் சொல்ல முடியும்.
இந்த சர்வேஸ்வரன் துயரப்படுகிறார் என்றால் அது எவ்வளவு வேதனைக்குரியது. என்னால் மட்டும் அவரை தேற்ற முடியுமானால் எப்படி இருக்கும் என்பான் பிரான்சிஸ். இவ்வித மனநிலையில் குழந்தைகள் மூவரும் இருந்ததால் முந்திய ஆடல் பாடல் வினோதங்களெல்லாம் அவர்களை கவரவே இல்லை. ஒரு நாள் ஜசிந்தா ஆடுகளை மேயவிட்ட பின் ஒரு கல்லில் போய் நெடுநேரம் அமர்ந்து சிந்தித்து கொண்டிருந்தாள். பின் லூசியாவை பார்த்து, அநேக ஆன்மாக்கள் நரகத்துக்கு போகிறார்கள் என்று அம்மா சொன்னார்கள்தானே லூசியா என்றாள். புழுக்கள் நிறைந்து பெரும் தீ எரியும் நெருப்பு குழிதான் நரகம். பாவம் செய்துவிட்டு நல்ல பாவ சங்கீர்த்தனத்தில் அதைச் சொல்லாமல் இருக்கிறவர்கள் அங்கே போகிறார்கள். எக்காலமும் அங்கே எரிந்து கொண்டே இருப்பார்கள் என்றாள் லூசியா. திரும்ப வெளியே வரவே மாட்டார்களா? வரமாட்டார்கள். பல பல அநேக வருஷம் கழித்தும் வரமாட்டார்களா? மாட்டார்கள். நரகம் ஒரு காலும் முடிவடையாது. மோட்சமும் அப்படித்தான். மோட்சத்துக்கு போகிறவர்களும் வெளியேற மாட்டார்கள். நரகத்துக்கு போகிறவர்களும் வெளியேற மாட்டார்கள். மோட்சமும் நரகமும் நித்தியமானவை. உனக்கு இது தெரியவில்லையா? ஏனென்றால் அவைகள் ஒரு காலமும் முடிவடையாதவை. நித்திய நரகம் என்ற உண்மை ஜசிந்தாவின் உள்ளத்தில் மிகவும் ஆழமாக பதிந்துவிட்டது. ஏதாவது சிறு விளையாட்டு விளையாடிக் கொண்டிருக்கும் போதே திடீரென அதை நிறுத்திவிட்டு, லூசியா, இந்த நரகம் ரொம்ப அநேக அநேக வருஷம் கழித்தும் முடிவடையாதா என்பாள். முடிவடையாது என்பாள் லூசியா. அப்போ அங்க போய் எரிகிறவர்கள் சாக மாட்டார்களோ? ஒரு காலும் எரிந்து சாம்பலாகவும் போக மாட்டார்களோ? அவர்களுக்காக வேண்டிக் கொண்டால் நமது ஆண்டவர் அவர்கள் அதில் விழாமல் காப்பார் என்ன? ஜெபம் மட்டுமல்ல, பரித்தியாகம் செய்ய வேண்டும் இல்லையா? நாம் அவர்களுக்காக ஜெபித்து அதிகமான பரித்தியாகங்கள் செய்ய வேண்டும் என்று உணர்ந்து கூறுவாள் ஜசிந்தா. பாவத்தின் பழு அவளை அதிகமாக தாக்குவது போலிருந்தால், அம்மா எவ்வளவு நல்லவர்கள், நம்மை மோட்சத்துக்கு கொண்டு செல்வதாக வாக்களித்திருக்கிறார்களே என்று கூறி ஜசிந்தா ஆறுதலும் அடைந்து கொள்வாள். சரி, இதை சாப்பிடு ஜசிந்தா என்பாள் லூசியா. வேண்டாம், அளவுக்கு மிஞ்சி சாப்பிடுகிற பாவிகளுக்காக நான் இதை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று பதிலளிப்பாள் ஜசிந்தா. இதை குடிக்க மாட்டேன். வேண்டாம், மிதமிஞ்சி குடிக்கிறவர்களுக்காக இதை ஒப்புக் கொடுக்கிறேன். இப்படி கூறும் ஜசிந்தா திடீரென, லூசியா, உன்னை நினைத்தால் வருத்தமாயிருக்கிறது. நானும் பிரான்சிஸும் மோட்சத்திற்கு போகப் போகிறோம். நீ இங்கே தனியாக அல்லவா இருப்பாய்? உன்னையும் மோட்சத்திற்கு கொண்டு செல்லும்படி நம் அம்மாவிடம் கேட்பேன். ஆனால் நீ இங்கே கொஞ்ச காலம் இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள் இல்லையா? லூசியா, நீ யுத்தத்தை காணும்போது பயப்படாதே. உனக்காக நான் மோட்சத்தில் வேண்டிக் கொள்வேன் என்று இப்படி எதையாவது கூறுவாள் ஜசிந்தா. அவள் சிந்தனை அடிக்கடி நரகத்தில் விழும் ஆன்மாக்களை பற்றியே இருக்கும். ஜசிந்தா, நீ எதை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று ஒரு நாள் லூசியா கேட்டாள். வரப்போகிற யுத்தத்தை பற்றித்தான் நினைக்கிறேன். யுத்தம், அதனால் சாகப் போகிறவர்கள் எத்தனை பேர்? செத்து நரகத்திற்கு போகிற அவர்களை பற்றி நினைக்கிறேன். இந்த மனிதர்கள் பாவம் செய்வதை நிறுத்த மாட்டார்கள். அதனால் யுத்தம் வரும். அவர்கள் நரகத்துக்கு போக வேண்டியிருக்கும். எவ்வளவு பரிதாபம் என்று இரக்கப்பட்டாள் ஜசிந்தா. திடீர் திடீரென நரகம், நரகம், ஆன்மாக்கள் நரகத்திற்கு போவதைப் பற்றி நான் எவ்வளவு வருந்துகிறேன் என்பாள். உடனே எந்த இடம் என்று பார்க்காமல் முழந்தாளிடுவாள். கைகளை குவித்து கொண்டு மிக உருக்கத்துடன், ஓ என் சேசுவே, எங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும், எல்லா ஆன்மாக்களையும் விசேஷமாய் யார் அதிக தேவையில் இருக்கிறார்களோ அவர்களையும் மோட்சத்திற்கு அழைத்தருளும் என்று ஜெபிப்பாள். தான் தனியே இதை சொன்னால் போதாதென்று, பிரான்சிஸ், என்னுடன் சேர்ந்து ஜெபிக்க வா. நரகத்தில் ஆன்மாக்கள் விழாமல் இருக்க நாம் அதிகமாக ஜெபிப்பது அவசியம். நிறைய பேர் அங்கு செல்கிறார்கள். ஆ, எத்தனை பேர் என்று பிரான்சிஸை கூப்பிடுவாள். பின் இருவரும் சேர்ந்து அந்த ஜெபத்தை பல முறைகள் சொல்வார்கள். இன்னொரு நாள் லூசியாவை பார்த்து, ஏன் நம் அம்மா பாவிகளுக்கும் நரகத்தை காட்டவில்லை? பாவிகள் நரகத்தை பார்த்தார்களானால் அவர்கள் மீண்டும் பாவம் செய்யவே மாட்டார்கள், அங்கே போகவும் மாட்டார்கள். நிச்சயம் அவர்கள் மனம் திரும்பி வருவார்கள் பார். இந்த மக்களுக்கு நரகத்தை காட்டும்படி அம்மாவிடம் நாம் சொல்ல வேண்டும் என்றாள் ஜசிந்தா. மோயீசனையும் தீர்க்கதரிசிகளையும் அவர்கள் நம்பாவிட்டால் மரித்த ஒருவன் உயிர் பெற்று போனாலும் நம்ப மாட்டார்கள் என்று சேசு சொன்னதை ஒருவேளை ஜசிந்தா இன்னும் கேட்டிருக்க மாட்டாள். கொஞ்ச நேர மௌனத்திற்கு பிறகு ஜசிந்தா மீண்டும் லூசியாவை பார்த்து, லூசியா, இந்த மக்களுக்கு நரகத்தை காட்டும்படி நீ ஏன் அம்மாவிடம் கேட்கவில்லை என்றாள். எனக்கு ஞாபகம் வரவில்லை என்றாள் லூசியா.
எனக்கும் ஞாபகம் வரவில்லை என்று துயரமாக கூறினாள் ஜசிந்தா. வேறு ஒரு நாள் ஜசிந்தா லூசியாவிடம், நரகத்திற்கு போக இவர்கள் அப்படி என்ன பாவம் செய்கிறார்கள் என்றாள். எனக்கு தெரியாது. ஒருவேளை ஞாயிறு பூசைக்கு போகாமல் இருப்பது, களவு செய்வது, கெட்ட வார்த்தை பேசுவது, சபிப்பது, சத்தியம் செய்வது என்று ஏதாவது இருக்கலாம். அப்போ ஒரு வார்த்தைக்காகவா நரகத்துக்கு போவார்கள்? அது எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் செய்வது பாவம்தானே. ஏன் அவர்கள் பேசாமல் இருக்கட்டுமே, பூசைக்கு செல்லட்டுமே. அவர்களுக்கு நரகத்தை மட்டும் என்னால் காட்ட முடியுமானால் என்று கூறிய ஜசிந்தா சற்று சிந்தித்துவிட்டு, லூசியா, நம் அம்மா அனுமதித்தால் எல்லா மக்களுக்கும் நரகம் எப்படிப்பட்டது என்று சொல். அவர்கள் பாவம் செய்யாதிருந்து நரகத்தை விழாமல் இருக்கும்படி நீ அதை சொல் என்று கேட்டுக்கொண்டாள். அன்று பகல் மிகவும் வெப்பமாக இருந்தது. குழந்தைகள் மூவரும் கபேசோ பாறைகளில் அமர்ந்து ஆடுகள் மேய்வதை பார்த்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஜசிந்தா தரையில் முகம் கவிழ விழுந்து, என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதியாதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன் என்று வானவனின் ஜெபத்தை சொன்னாள். ஓர் ஆழ்ந்த அமைதி சற்று நேரம் நிலவியது. ஜசிந்தா எழுந்து லூசியாவிடம், லூசியா, எவ்வளவு நீளமான தெரு, எத்தனை ரோடுகள், வயல்கள் நிரம்ப ஆட்கள் பசியால் அழுது கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உண்பதற்கு ஒன்றுமே இல்லை. மேலும் பாப்பரசர் ஒரு கோவிலில் மரியாயின் மாசற்ற இருதயத்துக்கு முன்பாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறாரே, எவ்வளவு பேர் அவருடன் ஜெபிக்கிறார்கள், உனக்கு இது தெரியவில்லையா என்றாள். லூசியாவுக்கு ஒன்றும் தெரியவில்லை. எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின் நிகழப்போகும் சில நிகழ்ச்சிகள் இவ்வாறு அச்சிறுமிக்கு உணர்த்தப்பட்டன. மேற்கண்ட உணர்த்துதல் காட்சி பாப்பரசர் எல்லா மேற்றிராணிமாருடன் ரஷ்யாவை மரியாவின் மாசற்ற இருதயத்துக்கு ஒப்புக் கொடுப்பதை குறிப்பதாக கருதப்படுகிறது. பாப்பரசரை பற்றி மேலும் பல உண்மைகள் ஜசிந்தாவுக்கு உணர்த்தப்பட்டன. அவற்றையெல்லாம் மக்களிடம் சொல்லிவிட வேண்டும். அப்போது அவர்கள் பாப்பரசருக்காக வேண்டிக் கொள்வார்கள் என்ற எண்ணத்தில் அவள், லூசியா, நான் பாப்பரசரையும் அந்த மக்களையும் கண்டதை வெளியில் சொல்லலாமா என்று கேட்டாள். கூடாது. நமக்கு அளிக்கப்பட்ட ரகசியத்தின் ஒரு பாகம் இது என்று உனக்கு தெரியவில்லையா? இதை சொன்னால் எல்லாமே வெளிவந்துவிடும் என்று எச்சரித்தாள் லூசியா.
சரி, அப்படியானால் நான் சொல்லவில்லை என்று ஏற்றுக்கொண்டாள் ஜசிந்தா. பாப்பரசரை பற்றி இன்னொரு முறை ஜசிந்தாவுக்கு துலக்கமாக உணர்த்தப்பட்டது. ஒரு நாள் ஆடுகளை வீட்டுக்கு கொண்டு வந்த பின் ஜசிந்தா லூசியாவின் வீட்டுக்கு பின்புறத்தில் உள்ள கிணற்றங்கரையில் உட்கார்ந்து ஆகாயத்தை நோக்கியபடி இருந்தாள். திடீரென, நீ பரிசுத்த தந்தையை பார்க்கவில்லையா? எப்படி என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் பாப்பரசரை நான் பார்க்கிறேன். ஒரு பெரிய வீட்டில் ஒரு மேஜை முன்னால் பாப்பரசர் முழங்காலில் நின்று கையால் முகத்தை மூடிக்கொண்டு அழுது கொண்டிருக்கிறார். வீட்டின் முன்னால் நிறைய பேர் நிற்கிறார்கள். சிலர் பாப்பரசர் மீது கல்லெறிகிறார்கள். மற்றவர்கள் அவரை சபித்து மிக மோசமான வார்த்தைகளை சொல்லி அவரை திட்டுகிறார்கள். பாவம் பாப்பரசர், நாம் அவருக்காக மிகவும் ஜெபிக்க வேண்டும் என்றாள். எந்த பாப்பரசரை பற்றி ஜசிந்தா இவ்வாறு கூறினாள் என்று தெரியாது என லூசியா கூறியுள்ளாள். ஒரு பாப்பரசர் என்றுதான் தெரியும் என்கிறாள். மக்கள் மத்தியில் இதுவரை 3 காட்சிகள் நடைபெற்றுள்ளன. மக்களின் கருத்துக்கள் எத்தனையோ வகையில் உருவாயின. போர்த்துகல் முழுவதும் இந்த செய்தி வேகமாக பரவிவிட்டது. கத்தோலிக்க பத்திரிகைகள் பாத்திமா காட்சிகள் பற்றி சிறு சிறு கட்டுரைகள் வெளியிட்டன. ஆனால் காட்சி உண்மையா அல்லது ஏமாற்றமா என்ற கேள்வியையும் எழுப்பின. முற்றும் முடிய ஆராயாமல் முடிவு சொல்லக்கூடாது என்ற கருத்தை வலியுறுத்தி வந்தன. திருச்சபையின் ஞான அதிகாரிகள் பாத்திமாவில் எதுவும் நடந்ததாக தங்களுக்கு தெரியும் என்பதை கூட காட்டிக்கொள்ளவில்லை. லிஸ்பன் நகர் கர்தினால் கோவாத்தா ஏரியாவுக்கு போகவும் கூடாது என்று தமக்கு அடியில் உள்ள குருக்கள் எல்லோருக்கும் தடை உத்தரவு பிறப்பித்தார். முதல் காரணம், பசாசு ஒளியின் தூதனைப் போல் வேடம் மாற்றிக்கொண்டு விசுவாசிகளை ஏய்க்கக்கூடும் என்பது. இரண்டாவது காரணம், வேத விரோதியான ஆட்சி பீடம் பாத்திமாவில் கூடும் கூட்டத்தை சாக்காக வைத்துக்கொண்டு மத சம்பந்தமுள்ள வெளியரங்க பக்தி முயற்சிகளை கூட தடை செய்துவிடக்கூடும் என்ற பயம். அந்நாட்களில் போர்த்துகல் அரசு வேத விரோதிகளின் கையில் இருந்தது. அவர்களுடைய பத்திரிகைகள் எல்லாம் இக்காட்சிகளை கேலி செய்து எழுதி கொண்டிருந்தன. குருக்களின் சுயநலத்துக்காக இப்படி ஒரு கண்டுபிடிப்பு, மக்களை ஏமாற்றும் வித்தை என்று அவை தூற்றி பேசின. போர்த்துகல் தலைநகரான லிஸ்பன் நகரிலிருந்து வெளிவந்த ஓ செக்குலோ என்ற நாளிதழ் மோட்சத்தில் இருந்து செய்தி, வியாபார நோக்கம் என்ற தலைப்பில் கட்டுரையை மூன்றாம் காட்சி நடந்த 8ஆம் நாள் வெளியிட்டது. சுயமரியாதை போக்குள்ள எழுத்தாளர் பலர் காட்சிகளை பற்றி எந்த வரம்புமில்லாமல் அவை அக்குழந்தைகளின் மனக்கோளாறினால் தோன்றியவை என்றும், கால் கை வலிப்பு நோயின் அடையாளம் என்றும், சுய ஊக்கத்தால் ஏற்பட்ட மனப்பிரமை என்றும் கண்டபடி எழுதி வந்தனர். மொத்தத்தில் திருச்சபைக்கு எதிராக ஒரு கலகமே உருவாக்கப்பட்டது போல் நாட்டில் இக்காட்சிகள் பற்றிய கருத்துக்கள் வெளியிடப்பட்டன.
மேற்கண்ட எதிர்ப்புகளை பற்றி எதுவும் அறியாமல் அல்யூஸ்திரல் கிராமத்தில் வாழ்ந்து வந்த குழந்தைகள் மூவருக்கும் வேறு விதமான உபத்திரவங்கள். புனித யாத்ரிகர்களும் பக்தர்களும் புதுமை செய்தி விரும்பிகளும் தினமும் அக்கிராமத்திற்கு வந்தார்கள். குழந்தைகளைக் கண்டு இல்லாத கேள்விகளை கேட்டார்கள். தங்கள் கருத்துக்களுக்காக மன்றாடும்படி விண்ணப்பித்தார்கள். மாதா சிறுமியாயிருந்தபோது ஆடு மேய்த்தார்களோ, மாதா உருளைக்கிழங்கு சாப்பிட்டார்களோ என்பன போன்ற அர்த்தமற்ற அனாவசிய கேள்விகள் பல கேட்டு அச்சிறுவரை போதிய மட்டும் புண்படுத்தினார்கள். இவற்றையெல்லாம் பிரான்சிஸால் சகிக்க முடியவில்லை. ஒரு நாள் அவன் ஜசிந்தாவிடம், நீ வாயை மூடிக்கொண்டுதானே இருந்திருக்க வேண்டும். அப்போ ஒருவருக்கும் இவ்விஷயம் தெரிந்திருக்காது அல்லவா? நாம் ஒன்றையும் காணவில்லை என்று சொல்வது பொய்யாக மட்டும் இல்லாதிருந்தால் அப்படி எல்லோரிடமும் கூறிவிடலாம். அத்துடன் இதெல்லாம் நின்று போகும் என்றான். சில ஆட்களுடைய வினோத பிரியமும் அவர்கள் தோண்டி துளைத்து கேட்ட கேள்விகளும் இம்மூவரையும் மிகவும் பாதித்தன. அந்த மனிதர்களை எப்படி தவிர்ப்பது என்றும் அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் வெகு துரிதத்தில் அவர்களுக்கு ஒரு யுக்தி தோன்றியது. தங்களை தேடி வருகிற ஆட்களை சற்று தொலைவிலிருந்தே அவர்களால் அறிந்து கொள்ள முடிந்தது. எனவே அவர்கள் தப்பிக்க சரியான முறையையும் கற்றுக்கொண்டார்கள். ஒரு நாள் சில ஆண்களும் பெண்களும் ஒரு வாகனத்திலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தார்கள். இம்மூவரும் சற்று தொலைவில் ஏற்கனவே ரோட்டில் நடந்து வந்ததால் இனி அவர்கள் கண்ணை தப்பி ஓடி ஒளிய அவர்களால் கூடாதிருந்தது. அந்த ஆட்கள் குழந்தைகளின் பக்கத்தில் வந்ததும், மாதாவைக் கண்ட ஆடு மேய்க்கும் குழந்தைகளின் வீடு எது என்று கேட்டார்கள். அதோ என்று கூறி தங்கள் வீடுகளைப் பற்றி துல்லியமான அடையாளம் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்தார்கள் குழந்தைகள். அவர்களுக்கு நன்றி கூறிவிட்டு அந்த ஆட்கள் நகர்ந்ததும் இம்மூவரும் மகிழ்ச்சியால் துள்ளிக்கொண்டு ஒரு மதில் ஏறி விழுந்து மறைவாக ஓடிப்போய் லூசியா வீட்டுக்கு பின்னால் நின்ற ஒலிவ மரங்களுக்கு இடையில் பதுங்கிக் கொண்டார்கள். இதுதான் சரி, இனி எப்போதும் இப்படிதான் செய்ய வேண்டும் என்று திருப்தியுடன் கூறினாள் ஜசிந்தா. சாதாரண ஆட்கள் மட்டுமல்ல, பல குருக்களும் அல்யூஸ்திரலுக்கு வந்து சிறுவர்களைக் கண்டு பேசினர். அவர்கள் கேட்ட நுட்ப கேள்விகள் பல. எதையுமே நம்பாத அவிசுவாசிகளைப் போலவே கேள்விகள் இருக்கும். சில குருக்கள் எதிர்ப்பு மனப்பான்மையோடு குழந்தைகளிடம் கண்ட கேள்விகளும் கேட்டனர். குருக்கள் வருவதை தூரத்தில் கண்டதும் குழந்தைகள் தக்க தயாரிப்புகளை செய்து கொண்டனர். ஒரு குரு வருவதைக் கண்டால் எங்களால் முடிந்த மட்டும் எப்போதும் ஓடி ஒளிந்து கொள்வோம். ஒரு குருவின் முன் அகப்பட்டு கொண்டால் ஒரு பெரிய பரித்தியாகத்தை செய்து சர்வேஸ்வரனுக்கு ஒப்புக் கொடுக்க எங்களையே தயார்படுத்திக் கொள்வோம் என்று குறிப்பிடுகிறாள் லூசியா.
ஆனால் எல்லா குருக்களும் அப்படி அல்ல. காட்சிகளைப் பற்றி நல்ல கருத்துடையவர்களும் இருந்தனர். அவர்களுள் சிறந்தவர் சங்கைக்குரிய குரு சுவாமி. இவர்தான் 4 ஆண்டுகளுக்கு முன் லூசியாவின் முதல் பாவ சங்கீர்த்தனம் கேட்டவர். அப்போது, மகளே, உன் ஆன்மா பரிசுத்த ஆவியானவரின் இல்லமாயிருக்கிறது. அதில் அவர் செயல் புரியுமாறு எப்போதும் அதை தூய்மையாக வைத்திரு என்று கூறியவர் இந்த குருதான். அன்னையின் தரிசனத்தை பற்றி குழந்தைகளிடம் கேட்டு அறிந்த பின் காட்சி நடைபெற்ற இடம், அந்த மரம், சூழல் எல்லாவற்றையும் நேரில் காண விரும்பினார். எனவே குழந்தைகள் மூவரும் அவருடன் சென்று அவர் விரும்பிய எல்லா விவரங்களையும் கூறினர். குரு சுவாமிக்கு நடைபெற்றதெல்லாம் சர்வேஸ்வரனின் திருவுளப்படியே நடந்துள்ளன என்ற உறுதி ஏற்பட்டுவிட்டது. ஆகவே அவர் குழந்தைகள் பக்கமாக ஆதரவு காட்டி வலியுறுத்தி பேசலானார். எந்த ஆதரவும் லூசியாவின் வீட்டாரை மட்டும் அசைக்க முடியவில்லை. நேர்மாறாக லூசியாவின் பெற்றோரும் சகோதரிகளும் முன்னைவிட அதிக எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அவள் தந்தை அந்தோனி சாந்தோஸ் முதலில் இதெல்லாம் பெண்கள் கதை என்று அலட்சியம் செய்தார். ஆனால் ஜூலை மாத காட்சிக்கு பின் அவர் கோவாத்தா ஏரியாவில் தம் காய்கனி வயல்கள் ஜனக்கூட்டத்தால் மிதிப்பட்டு பாறை போல் இறுகிப்போனதைக் கண்டதிலிருந்து லூசியாவை அவர் வெறுக்கத் தொடங்கினார். அவர் மனைவியும் மூத்த மகள்களும் அவருடன் சேர்ந்து கொண்டு லூசியாவை சித்திர வேதனைகளுக்கு உட்படுத்தவும் தயங்கவில்லை. காட்சி காண்கின்றேன் என்று கூறி வீட்டை பட்டினி கோலத்துக்கு கொண்டு வந்து விட்டாயே என்று இடைவிடாமல் வசை பேசினார்கள். லூசியா பசிக்கிறது என்று சொன்னால் போதும், போய் கோவாத்தா ஏரியாவில் முளைத்திருக்கிறதை தின்னு என்று அவள் சகோதரிகள் ஏளனமாய் கடுமொழி பேசுவார்கள். ஒரு நாள் மரிய ரோசா லூசியாவிடம், ஆமாம், உனக்கு சாப்பாடு போடும்படி அந்த பெண்ணிடம் போய் கேள். எல்லா ஜனங்களையும் கோவாத்தா ஏரியாவுக்கு போக வைத்தாய் அல்லவா, அங்கே போய் சாப்பிடு என்று கோபமாக கூறினாள். வீட்டு வாசல் பக்கம் நின்ற ஜசிந்தா இதை கேட்டு, நாங்கள் ஒருவரையும் போகச் சொல்லவில்லை, அவர்கள்தான் போனார்கள் என்று லூசியாவுக்காக பரிந்து பேசினாள். யார் எதை சொன்னாலும் மரிய ரோசாவின் மனம் மேலும் மேலும் இறுக்கமடைந்தே வந்தது. எவ்வளவு தூரத்திற்கென்றால், ஒருவேளை உணவு கூட வாய் திறந்து கேட்க பயந்த லூசியா அநேக நாட்கள் வெறும் வயிற்றோடு பட்டினியாய் படுக்கச் சென்றாள். தன் மகளின் பிடிவாதத்தை உடைக்கும்படி இடைக்கிடையே அவளை பங்கு குருவிடம் அழைத்துச் சென்றாள் மரிய ரோசா. எத்தனையோ முறை லூசியாவை கண்டு பேசிய பிறகும் பங்கு குரு, இதை பற்றி என்ன சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை என்று கூறிவிட்டார். கற்றறிந்த ஒரு குருவே இதை நிச்சயித்து கூற முடியவில்லையே, ஆதலால் இந்த சிறுமியை எப்படி நம்புவது என்ற ஐயம் மரிய ரோசாவிடம் வேரூன்றி நிலைத்துவிட்டது. இதற்குள் ஜூலை மாதம் முடிந்து ஆகஸ்ட் மாதம் வந்துவிட்டது.
வேத எதிர்ப்பாளர் தங்கள் எதிர்ப்பிரச்சாரத்தை தீவிரமாக செய்து வந்தனர். காட்சியின் பெயரால் அரசை கவிழ்க்கச் சதி திட்டம் நடப்பதாக பொய்யும் புரட்டும் அச்சு ஏறி பத்திரிகை வடிவில் விற்பனையாகி வந்தன. ஆகஸ்ட் 13ஆம் நாள் நெருங்கிக் கொண்டு வந்தது. அன்று காட்சி நடைபெறுமா, என்ன நடக்கும் என்று எங்கும் அதே பேச்சாகவே இருந்தது. நகர அதிகாரம் இவ்விஷயத்தை மிக கடுமையாக எதிர்த்து நின்றது. லூசியாவின் தந்தை அந்தோணி சாந்தோஸுக்கும் பிரான்சிஸ் ஜெசிந்தாவின் தந்தை மார்டோவுக்கும் ஆகஸ்ட் 11ஆம் நாளன்று நகர ஆட்சி மன்றத்தில் காட்சி கண்ட குழந்தைகளுடன் ஆஜராகுமாறு உத்தரவுகள் வந்தன.